Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால் அடக்கமுடைமை அதிகாரத்தில் கடைசி திருக்குறள். குறள்: கதங்காத்து கற்றுணர்ந்து ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், சினத்தை அடக்கி கற்று கற்றதற்கு ஏற்றவாறு அடக்கத்துடன் எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவனுக்கு அறமானது எந்த சமயத்தில் உதவலாம் என்று காத்திருக்கும். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. குறள் வந்துட்டு ஒவ்வொரு வரியாக பார்ப்போம் நண்பர்களே. கதம் காத்து, கதம் என்றால் சினம், கோபம். அந்த கோபத்தை காத்து கற்றடங்கல், கற்றடங்கல் என்றால் என்ன? அனைத்தையும் கற்று கற்றதற்கேற்றவாறு அடங்கியிருத்தல், அதான் கற்றடங்கல். ஆற்றுவான், அதை கடைபிடிப்பவனுக்கு செவ்வி அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து தக்க தருணம் அல்லது தக்க சமயம். எதுக்கு தக்க சமயம்? அறம் பார்க்கும், எது தர்மமானது பார்த்து கொண்டிருக்கும், ஆற்றின் நுழைத்து நாம எப்ப இவனுக்கு உதவலாம் என்று காத்திருக்கும். இதுதான் என்னுடைய அர்த்தம். அதாவது யார் ஒருவர் வாழ்க்கையினுடைய முடிவை எண்ணி கோபத்தை அடக்கி நன்றாக அடக்கத்துடன் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு தக்க சமயத்தில் உதவுவதற்காக அறமானது காத்து கொண்டிருக்கும், தர்மமானது காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பரே. இதேதான் மகாபாரதத்துல அதாவது வந்துட்டு நாகாஸ்திரத்தை வந்து கர்ணன் மீது ஒரு முறை எய்கின்றான். அதிலிருந்து கிருஷ்ணர் அவரை காப்பாற்றி வருகின்றார் அர்ஜுனனை. திரும்பவும் கூறுகின்றான், இன்னொரு முறை எய்யே அப்படின்றான். இல்லை, தன் தாய்க்கு கொடுத்த சத்திய வாக்கை என்னால் மீற முடியாது, நான் திரும்ப எய்ய மாட்டேன்றான். உடனே அவருக்கு சல்லியனுக்கு வந்து கோபம் வந்துடுது. அப்போ நீ நான் சொல்லி கேட்காததுக்கு நான் எதுக்கு, நீ தேர் ஓட்டி உன் வேலையை மட்டும் பாருன்றார். ஓ, நம்ம தேர் ஓட்டியா நானே, நானும் ஒரு அரசன் தானே, ஏதோ துரியோதனன் கேட்டான்றதுக்காக உனக்காக நான் வந்து தேரோட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு என்ன பண்ணிடுறாரு, அங்கிருந்து இறங்கி சல்லியன் போயிடுறாரு. சரி, நீ போனா என்ன, நானே தேரை ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேர் ஓட்டி கொண்டு ஒரு பக்கம் சண்டை புரிகின்றார் கர்ணன். அப்பொழுது தேரானது பள்ளத்திலே மாட்டிக்கொள்கிறது. மாட்டிக்கொண்ட தேரை தூக்குவதற்காக அவன் இறங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான் சக்கரத்தை பிடித்து. அப்போது இதுதான் தக்க தருணம், நீ அவனை வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இப்பொழுதுதான் நீ அம்பு எய்யணும் அப்படின்னு சொல்றார். உடனே அதற்கு வந்து அர்ஜுனன் சொல்றான், இல்லை இந்த சமயம் வந்து சரியில்லாத சமயமாச்சே, இப்போ போயிட்டு நம்ம எப்படி வந்து நான் வந்து இது வந்து போர் நெறியாகாது, இப்போ நான் வந்து அந்த மாதிரி சாகடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து துரியோ சாரி அர்ஜுனன் வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு எடுத்துக்காட்டு சொல்றாரு, உன் பையன் அபிமன்யு, அதாவது அர்ஜுனனுடைய பையன் அபிமன்யுவை போர்க்களத்துல வந்து உன் பையனை எப்படி எல்லாரும் சேர்ந்து சுத்தி நின்று உன் உன் பையன் ஒருத்தனை மட்டும் கொன்னாங்க, அப்போ வந்து அதை தடுக்காம சிரிச்சவன் தானே, சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு இருந்தவன் தானே கர்ணன், அப்ப எங்க போச்சு அந்த போர் நியாயம்? அதனால நீ பார்க்காத, இந்த தருணத்தை விட்டால் திரும்பவும் கர்ணனை உன்னால் கொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அம்புகளை எய்கின்றான். அம்புகள் வந்து கர்ணனின் மார்பில் துளைக்கின்றது, ரத்தாறு ஓடுகிறது, துடி துடித்துக் கொண்டிருக்கிறான். மேலும் அம்பு மழை பொழிகின்றான். அப்போது அவன் பொழிகின்ற அனைத்து அம்புகளுமே மாலையாக கர்ணனின் கழுத்தில் விழுகின்றது, மாலையாக பூ மாலைகளாக கர்ணனின் கழுத்தில் விழுகின்றது. அப்பொழுதுதான் ஏன் என்று கேட்கின்றான். அல்ல, அவனுடைய செய்த தர்மம் வந்து அவனை இப்பொழுது காக்கிறது. அதற்குத்தான் கண்ணதாசன் எழுதினான், தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று. அதுக்கப்புறம் தான் வந்து தர்மத்தை வந்து ஐயோ இந்த உலகத்திலே ஒரு தர்மத்தை செய்வதற்காக ஒரே ஒரு பையனை படிச்சனே, அவனையும் இப்படி நீங்க கொல்ல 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 பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்றது தர்ம தேவதையே அப்படின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எப்பொழுது நாம் எப்பொழுது அதாவது அடக்கத்துடன் கோபத்தை அடக்கி கற்றுணர்ந்து அதற்கேற்றவாறு வாழ்கின்றோமோ அப்பொழுது அந்த தர்மம் வந்து எப்போ நமக்கு உதவலாம் என்று காத்து கொண்டிருக்கும். அதுதான் அதுக்குதான் சொல்றாங்க, திடீர்னு போயிட்டே இருப்போம்பா டூ வீலர்ல, என்னாச்சுன்னே தெரியலப்பா, அது எப்படியோ தப்பிச்சிட்டம்பா, ஆனா மோதி இருக்க வேண்டியது எனக்கே தெரியலப்பான்றப்பார். அந்த மாதிரி சமயங்களில் காப்பாற்றுவதுதான் நாம் செய்த தர்மம் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.